உழவுத்தொழில். உலகில் உள்ள தொழில்கள் அனைத்திலும் உழவுத் தொழிலே சிறந்தது. உலக மக்கள் அனைவருக்கும் உணவு அளிக்கும் தொழில் உழவுத்தொழில். உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் என்று ஔவையார் உழவுத் தொழிலுக்கு நிகர் வேறெந்தத் தொழிலும் இல்லை என்று கூறுகின்றார். உழவுத் தொழிலும் அதைச் செய்யும் உழவர்களும் எல்லோருக்கும் அகத்தியம். உழவுத்தொழில் இல்லையெனில் உணவு இல்லை. உணவு இல்லையென்றால் இந்த உலகில் உயிர்கள் உயிர் வாழ முடியாது. உழவுத் தொழிலைச் செய்பவரை உழவர்கள் என்று அழைப்பார்கள். உழவர்களில் ஆண்களை உழவர் என்றும் பெண்களை உழத்தி என்றும் அழைப்பார்கள். உழவுத் தொழிலை வேளாண்மை என்றும் விவசாயம் என்றும் அழைப்பார்கள். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர். உலகிற்கு உழவு செய்து உணவளிக்கும் உழவர்கள் சிறந்தவர்கள். மற்றவர் எல்லோரும் உழவரை வணங்கி வாழ வேண்டும் என்று உழவுத் தொழிலை சிறப்பித்துக் கூறுகிறார் வள்ளுவர். பண்டைய காலத்தில் உழவுத் தொழில் செய்தவர்கள் நிலத்தை உழுவதற்கு காளைகளை பயன்படுத்தினர். கலப்பையால் நிலத்தை உழுதனர். கலப்பையை ஏர் என்று அழைப்பர். உழவர்கள் வயலில் நெல், குரக்கன், தினை, பயறு, சாமை, உளுந்து போன்ற கூலங்களை பயிரிடுவர். கதிரவன் பயிர் விளைய ஒளியையும் மழையையும் தந்து உதவுகின்றான். அதனால் உழவுத் தொழில் செய்யும் உழவர்கள் கதிரவனைப் போற்றி வணங்கினர். கதிரவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக தைப்பொங்கலை கொண்டாடினர். தைப்பொங்கலை உழவர் திருநாள் என்றும் அழைப்பர். இன்றைய நவீன காலத்தில் மக்கள் தொகை அதிகரித்து விட்டன. உணவுத் தேவையும் அதிகரித்து விட்டன. உழவுத் தொழிலுக்காக பல இயந்திரங்களும் வந்துவிட்டன. உழவர்கள் உழவுத் தொழிலை தங்கள் உணவிற்காக மட்டும் செய்வதில்லை. உலக மக்கள் அனைவரின் உணவுக்காகவும் இந்த உழவுத் தொழிலைச் செய்கின்றனர். உணவானது எல்லோருக்கும் தேவையான ஒன்று. ஆனால் எல்லோரும் உழவுத் தொழிலை விரும்பி செய்வதில்லை. வரப்புயர நீருயரும், நீருயர நெல்லுயரும், நெல்லுயர குடியுயரும், குடியுயர கோலுயரும், கோலுயர கோன் உயர்வான். உழவுத் தொழிலானது உயர்ந்தால் மக்களின் வாழ்க்கை உயரும். மக்களின் வாழ்க்கை உயர்ந்தால் நாட்டு மன்னன் உயர்வான் என்று ஔவையார் உழவுத் தொழிலை சிறப்பித்துக் கூறுகின்றார். உலகை ஆள்பவர்கள் உழவர்கள். அவர்களை நாம் என்றும் போற்றி வணங்குவோம். முற்றும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.